ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மகிழ்ச்சியாக இருப்பீர்களாக, தேவ சன்னிதானத்திலே மன பிரீதியாய் இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யாத்ராகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் போது, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு விட்டார்கள். இப்பொழுது சிவந்த சமுத்திரத்துக்கு நேராக அருகாமையில வந்து விட்டார்கள். அவர்கள் தங்களை விட்டு போகிறார்கள் என்கிறதை கண்டு பொறுக்காத பார்வோன் தன்னுடைய சேனை அவர்களுக்கு பின்னாக அனுப்பினான். ஆனால் அந்த சேனைகள் பக்கத்தில் வர வர இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்தார்கள். ஆனால் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு வாக்கு கொடுத்தபடியே இந்த ஜனங்கள் முன்னாலே போகத்தக்கதாக வரும்பொழுது ரெண்டு பக்கத்திலும் மலைகள், பின் பக்கத்துல சத்ரு, என்ன செய்திருந்தார் அறியாமல் திகைத்த வேளையில மோசே தன் கோலை சமுத்திரத்துக்கு நேராக நீட்டினான். வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது, மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது ரா முழுவதும் ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. இந்த காலை வேளையில நீங்கள் எகிப்துக்கு தப்பி வாக்குத்தத்த தேசத்துக்கு போகிற வழியில போய் கொண்டிருக்கிறீர்கள். ஆனா பின்னால சத்துரு தொடர்ந்து வருகிறான். இடது பக்கத்திலும் வலது பக்கத்திலும் மலைகள் ஏறி போக முடியாத சூழ்நிலை. முன்னால ஒரு சிவந்த சமுத்திரம். பயந்து நிற்கிறீர்களா? கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. எனக்கு இந்த வசனத்தில் ரொம்ப பிடிச்ச ஒரு பகுதி என்னவென்று கேட்டால், ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால், அதாவது ராத்திரி என்கிற அந்த நேரம் முழுவதும், ராத்திரி என்றாலே தீமைகள் என்ற அர்த்தம், அந்தகாரம். அந்த ராத்திரி முழுவதும் கீழ்காற்றினாலே சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்தார். அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. அடுத்த வசனத்துல இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில நடந்து போனார்கள். அதில் இன்னொரு அழகான காரியம் என்னென்று கேட்டால், அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடது புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாய் நின்றது. ஜலத்தை தடுத்தும்படியாக ஒரு அணை கட்டப்படவில்லை, ஆனால் அது மதிலாய் நிற்கிறது. எப்படி என்று கேட்டால், ராத்திரி முழுவதும் தேவன் அவர்களுக்காக ஒத்தாசை பண்ணி கீழ்காற்றை வர பண்ணி அந்த வெட்டாந்தரை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். ரெண்டு பக்கமும் ஜலம் மேலாக நிற்கிறது. மேலே இருந்து வந்த ஜலம் மேலே போகுது, கீழே இருந்து வந்த ஜலம் கீழே போகிறது. நல்ல ஒரு மதிலாய் அவர்களுக்கு நிற்கிறது. வெட்டாந்தரையில் நடந்து போகிறார். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அதையும் பின்பற்றி இவர்களை தொடர்ந்து வந்த பார்வோனின் சேனையோ அதே வெள்ளத்தினாலே மூடி போட்டார். இந்த காலை வேளையில உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், ரா முழுவதும் பயங்கரமான காரியத்தினாலே பின்னாலே வலது புறத்துல இடது புறத்துல எங்கு உங்களுக்கு வழியே இல்லை என்று நினைக்கிறீர்களா? வழி இல்லாத இடத்துல ஆண்டவராகிய கர்த்தர் கீழ்காற்றை அனுப்பி உங்களுக்கு வழி ஏற்படுத்துவார். சமுத்திரத்தின் நடுவில் வெட்டாந்தரை உண்டாக்குவார். இந்த நாளில் நீங்கள் அதை அனுபவிக்கத்தக்கதாய் தேவன் கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவார்.
இதற்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களுடைய சமுத்திரம் வெட்டாந்தரையாய் மாறுவதாக, உங்களுடைய பாலைவனம் செழிப்பான இடங்களாய் மாறுவதாக தேவனாகிய கர்த்தர் அதை உங்களுக்கு செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இன்றைக்கு தந்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படியே உங்களுடைய ஜனங்களுக்கு முன்னதாக காணப்படக்கூடிய எப்படிப்பட்ட சமுத்திரமானாலும் ரா முழுவதும் glory to God, கீழ்காற்றை அனுப்பி சிவந்த சமுத்திரத்தை பிளந்தவராகிய நீர் உங்களுடைய ஜனங்களுக்கு அப்படிப்பட்டதான சமுத்திரத்தை விலக்கி அவர்களுக்கு வெட்டாந்தரையில் நடந்து செல்ல வழிகளை ஏற்படுத்தி தருவீராக. இதை அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போனார்கள். அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடது புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாய், எந்த ஜலம் அவர்களை அழிக்க வந்ததோ அந்த ஜலம் அவர்களுக்கு மதிலாய் நின்றது. God bless you abundantly again and again and again and again. Amen.